ஒரு விளையாட்டுத்தனமாக டிவோர்சஸ் நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அன்னைக்கு வந்து ஒரே ஒரு ஃபேமிலி கோர்ட், இன்னைக்கு வந்து என் எட்டு ஃபேமிலி கோர்ட். அவன் தப்பானா நான் ஏன் கேட்கக்கூடாது அப்படின்னுவாங்க. தப்பானா கேட்கலாம், ஆனா அது அராஜகமா இருக்கக்கூடாது. உனக்கு பிடிக்கலன்னு நீ ஃபர்ஸ்ட் கல்யாணமே பண்ணாது, லிவிங் டுகெதர்ல இருந்துட்டு போய்கிட்டே இருங்க. எனக்கு வந்து இவனை பிடிக்கல, I am in love with another person வாங்க. அவனுக்கே ஒரு குழந்தைய பெற்றிருப்பாங்க. ஏதோ ஒரு கேஸ்ல அருவாமனை வீட்டுக்காரர் வாங்கி தரலான்னு divorce பண்ணதை ஒரு கேஸ் நான் படிச்சேன். மொத்தமா வெஸ்டர்ன் கல்ச்சரே உள்ள வந்து இறங்கி போச்சு. ஆயிரங்காலத்து பயிராக இந்த திருமண பந்தத்தை நிலைநிறுத்தத்துக்காக ஏன் விட்டு கொடுத்து போகக்கூடாது?
Sisa Media அன்பர்களுக்கு இனிய வணக்கம். அதிகரித்து வரும் விவாகரத்து அது ஏன், எதனால் ஏற்படுது, எப்படி தடுப்பது என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு பதிலுக்கு இணைந்திருக்கிறார் சமூக ஆர்வலர் மாலதி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கா மேடம்? அதாவது பார்த்தீங்கன்னா கடந்த சில ஆண்டுகளாக இல்லாத வகையில் அந்த விவாகரத்து ரொம்ப அதிகரிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டில் வந்து அதிகமான கூட்டம் பார்த்தீங்கன்னா இந்த விவாகரத்தை நோக்கி இருக்கிற
நீங்கள் அதிகமான கூட்டம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நான் ஃபீல்டுக்குள்ளே என்டர் ஆகிறேன், டிடெக்டிவ் ஏஜென்சி. அன்னைக்கு வந்து ஒரே ஒரு ஃபேமிலி கோர்ட், இன்னைக்கு வந்து என் எட்டு ஃபேமிலி கோர்ட். ஃபேமிலி கோர்ட்டு தான் ரொம்ப வலியுது. வக்கீலுங்கள்லாம் ஃபேமிலி கேசஸ் மட்டும்தான் எடுக்கணும்னு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அதில் தான் பல்க் அமௌண்ட்டு பேசிடுறாங்க. உனக்கு வந்து காம்பன்சேஷன் வாங்கி கொடுக்கணுமா, அது வாங்கி கொடுத்தா இவ்வளோ பர்சன்டேஜ்
இல்லை அவங்க இல்லை நம்ம அவங்களே கூட சொல்ல முடியாது, அவங்க நாடி அது மாரி வராங்க. அதனால் அவங்க வந்து அந்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்தணும்.
பயன்படுத்திக்கிறாங்க. இல்லை குறை சொல்கிறதுக்காக நான் சொல்லல, இந்த நம்பர் ஆஃப் கேசஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அதாவது நம்பர் ஆஃப் கேசஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இதனுடைய இது ஏன் அப்படின்னா, அன்னைக்கு வந்து ஒரு ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது தாரக மந்திரம். அது அது அந்த கல்லானாலும் கணவன் அப்படிங்கிற மாதிரி, புல்லானாலும் புருஷங்கிற மாதிரி அந்த காலத்துல இருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஈக்குவல் ரைட்ஸ் நான் ஏன் கேட்கக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா அன்னைக்கு இருந்ததும் அது ஒரு விதமான ஒரு ஹையர் அத்தாரிட்டி மாதிரி அவங்கள இது பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வைசி வருஷம் ஆயிடுச்சு. ஆண்கள் அடங்கி போகணும், பெண்கள் வந்து அவங்களுடைய இது டேக் ஓவர் பண்ற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நான் ஏன் கேட்கக்கூடாது, அவன் தப்பானா நான் ஏன் கேட்கக்கூடாது அப்படின்னுவாங்க. தப்பானா கேட்கலாம், ஆனா அது அராஜகமா இருக்கக்கூடாது. ஒருவரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாதான் வந்து நான் சொல்றேன் இந்த ஆயிரங்காலத்து பயிரா இந்த இது வளரும். இது வந்து எப்படின்னா வெட்டொன்னு துண்டு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சிடுறாங்க.
சன் சும்மா ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு சண்டை போட்டு பிரிஞ்சுறாங்க.
அவசர அவசரமாக வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அவசர அவசரமாக வேலைக்கு போகிறாங்க, அவசர அவசரமாக பிரிச்சிடுறாங்க.
மூணு மாசத்துல பிரியிறாங்க, ஆறு மாசத்துல பிரியிறாங்க. அது அது வந்து என்னன்னா, அவங்க த குழந்தைகள் இல்லாம பிரியும் போது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. பட் குழந்தைகளை ஒரு அளவு வயது வரைக்கும் வளர்த்திட்டு அதுக்கப்புறம் பிரியும் போது அந்த குழந்தைகளுடைய ஒரு வாழ்க்கை என்ன ஆகுன்றதை பத்தி அவங்க யோசிக்கிறதே கிடையாது. இதை இது இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம்தான் இது. இது ஏன் வந்து
அப்போ அந்த அந்த குழந்தையோட மனநிலையை வந்து அவங்க வந்து பொருட் பொருட்படுத்ததே இல்லைன்னு தான் அர்த்தம் இல்லைங்களா?
பொருட்படுத்துறதே இல்லை. இதனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னுடைய my individuality, என்னுடைய கருத்து சுதந்திரம், என்னுடைய தனி தனி மனித உரிமை சுதந்திரம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. நான் வந்து இந்த நம்ம துப்பறியும் துறையில இதே மாதிரி வழக்குகள் நம்ம நிறைய நம்ம பண்ணிட்டு வரோம் இல்லையா? அப்போ நான் நிறைய பேரோட இன்ட்ராக்ட் பண்றேன். இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு எனக்கு ஒரு கிளைண்ட் வந்தாங்க. அப்போது அந்த பொண்ணு வந்து கேஸ் எல்லாம் பேசி முடிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. கூட்டிகிட்டு வந்து மாமனார் மாமியார் தான் தான் பையனை பற்றியே வந்து அவங்க கேஸ் கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ அந்த பொண்ணு ரொம்ப அழுகிறேன்னா சொன்னேன், ஏம்மா நீ இவ்வளோ கஷ்டப்படுற, உன்னோட அம்மா அப்பா கேஸ் கொடுக்க வந்திருக்கணும், அவங்க வரல, உங்க மாமனார் மாமியார் வந்திருக்காங்க, அவங்க வந்து உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்றாங்க, அப்போ நீ ஏன் இவ்வளோ வருத்தப்படுற அப்படின்னு. இல்லை எனக்கு பயமா இருக்கு. உனக்கு என்ன பயமா இருக்கு அப்படின்னா அந்த பொண்ணு சொல்லிச்சு, எனக்கு வந்து சிங்கிள் மதர், நான் எங்கள் அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சுட்டாங்க, அதனால எனக்கு பயமா இருக்கு, நானும் சிங்கிள் மதர் ஆயிடுவேணும்னு. ஆனா அது நடந்துருச்சு, அந்த பொண்ணு சிங்கிள் மதர் ஆயிட்டா. அப்போ அந்த குழந்தை மனசுல வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. இதை வந்து ஏன் வந்து பெற்றோர்கள் உணர மாட்டேங்கிறாங்க? நான் என்ன சொல்றேன், உனக்கு பிடிக்கலன்னு நீ ஃபர்ஸ்ட் கல்யாணமே பண்ணாது, லிவிங் டுகெதர்ல இருந்துட்டு போய்கிட்டே இருங்க. எதுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி கோர்ட்டில் போய் ஒரு டிவோர்ஸை வாங்கி, அந்த divorce வாங்கும்போது அந்த குழந்தை நீயா நானான்னு பிச்சுக்கிட்டு அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல ஒரு சமூகத்தில் ஒரு அந்தஸ்தே கிடைக்காது.
நிச்சயமா நீ சொல்கிறது வந்து நூற்றி நூறு உண்மை.
நான் வந்து இந்த சிங்கிள் பேரண்ட் சைல்ட்லாம் பார்த்துருக்கேன். நம்ம பசங்க ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் இருப்பாங்க. அதை வந்து அந்த பிள்ளைகளால் சொல்லவே முடியாது. எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, எங்கள் அப்பா அமெரிக்காவில் இருக்காங்க, எங்கள் அப்பா துபாயில் இருக்காங்க அப்படின்னுவாங்க. மதர் மட்டும் தான் வந்து போய்கிட்டு இருப்பாங்க. அது அந்த பசங்க வந்து எப்போ வந்து வெளியே வந்தாங்கன்னா காலேஜ் போகும்போது தான் வந்து என் பையன்கிட்டயே வந்து சொல்கிறான், உங்ககிட்ட சொல்லடா, எங்கள் அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சிட்டாங்க எப்பயோ, எனக்கு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, சின்ன குழந்தையா இருக்கும்போது எனக்கு இப்போ வந்து அது சொல்லணும்னு தோணுது, நான் எல்லாரையும் ஏமாத்துறணும்னு தோணுது. அப்போ வலியோ வேதனையோடையும் அந்த பசங்க வந்து, ஆனால் அவங்க ஃபேமிலிக்கு வந்து அவங்க தாய் மாமன்கிற உறவை நம்ம எவ்வளோ நல்லா பேசுவோம்.
மன மனசு மனசுக்குள்ள எவ்வளோ வலியை தாங்கி
அந்த தாய் மாமன் அந்த குழந்தைய அந்த பையனை வந்து அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாரு. இன்னைக்கு அவன் ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கான், ஒரு நல்ல வீடு வாங்கியிருக்கிறான், ஒரு இதில் இருக்கான்னா அந்த வெற்றிடத்தை அவர் நிரப்பிட்டாரு. இப்போ இந்த டிவோர்ஸுங்கிற ஒரு கான்செப்ட் வந்து எதுக்காக divorce வாங்குறாங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்கும். ஒரு சிலர்லாம் வந்து நான் சொன்னதை அவன் கேட்கல, அவன் அவங்க அம்மா சொல்கிறத கேட்குறான்.
இப்படி அதாவது இவங்களா சண்டை போட்டாங்கன்னு சொல்ல சொல்லுங்க, சொல்ல முடியாது. இதுக்கு அது அதுக்கு இதுன்னு. ஆனால் இன்னைக்கு வந்து எப்படின்னா, இது வந்து நான் அப்போ சொல்கிற ஒரு அதாவது நைன்டீன் நைன்டி த்ரீல நான் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து இவனை பிடிக்கல, I am in love with another person வாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கே ஒரு ஒரு குழந்தைய பெற்றிருப்பாங்க. இது இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக divorce எல்லாம் வந்திருக்காங்க நம்மக்கிட்ட.
இதுக்கான அந்த தீர்வுலாம் என்ன மேடம்?
இது என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு கொலை குற்றமெல்லாம் ஒன்றும் நடந்திருக்காதுங்க. ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் ஏதோ ஒன்று இருக்கும். அதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாழ கற்றுக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். விட்டு கொடுப்பார் கெட்டு போவதில்லை என்றைக்குமே.
இதில் முக்கியமாக வந்து சொல்லப்படுறது சகிப்புத்தன்மை வேணும்.
இது வந்து சகிப்புத்தன்மை வேண்டும். நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ரஷ்யா உக்ரைன் வார் நடக்குது, பாகிஸ்தானுக்கு நமக்கும் வார் நடந்தது. அப்போ என்ன சொல்கிறோம், ஏன் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம கேட்குறோம்.
இந்த கணவன்
எப்படி அவ்வளோ பெரிய பாப்புலேஷன் இருக்கிற பீப்புள் வந்து இந்த பீப்புள் அந்த பீப்புளும் ஒத்து போகணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல நம்மளால ஒத்து போக முடியலன்னா எப்படிங்க அது?
வீட்டுக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே எவ்வளோ சகிப்புத்தன்மை வேணும், இல்லை பொறுமை வேணும். அது வந்து ரொம்ப வந்து எவ்வளவு நம்ம சொன்னாலும் அது இரண்டு பேருமே முடிவு பண்ணக்கூடிய விஷயம். அது
அதாவது வேர்ல்டு வார் வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்க எல்லா கண்ட்ரீஸும் பேசுறீங்க. கண்ட்ரினா அப்போ மொத்தமற்ற கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ணி ஒருத்தர் பேசுறாரு. அப்போ அவ்வளோ பாப்புலேஷனும் ஒத்து போகணும்னு நினைக்கக்கூடிய மனப்பான்மை ஏன் வீட்டுக்குள்ள இருக்க ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடாது? அதே மாதிரி நீங்க வந்து ஆஃபீஸ்ல வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டால் அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஃபாலோ பண்றீங்க. இல்லைன்னா நாளைக்கு check out, you are not obeying the rules, you get out of the office அப்படின்னு சொல்றாங்க.
அந்த ஆபத்து.
கேட்டா ஈன்னு சிரிச்சுக்கிட்டு தானே வெளியே வரீங்க. அதாவது நம்ம வெளியில போய் வேலை பார்க்குறோம்னா அவனுக்கும் நமக்கும் நம்ம வேலை பார்க்குறோம், நம்ம அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட் வயசு வரைக்கும் தான் அங்கே இருக்க போறோம். அவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போனாதான் அத்தனை நாள் அங்க இருக்க முடியுங்கிறதுக்காக உன்னுடைய கோட்பாடுகளை கூட நீ விட்டு கொடுத்துட்டு அங்க வந்து வளைஞ்சு நெளிஞ்சு அங்க வேலை செய்யற. அப்ப ஏன் வந்து நம்ம ஆயிரங்காலத்து பயிராக இந்த திருமண பந்தத்தை நிலைநிறுத்தத்துக்காக ஏன் விட்டு கொடுத்து போகக்கூடாது? அதாவது ஒரு சில விஷயங்கள் நிறைய பேர் வந்து இதையும் கேட்பாங்க என்கிட்ட. அதாவது நீங்க ஏன் வந்து எல்லாம் விட்டு கொடுத்து போகணும் விட்டு கொடுத்து போகணும், அவங்க பண்ற தப்ப கூட விட்டு கொடுத்து போகணுமா? அதாவது பொறுத்து கொள்ளக்கூடிய சகிச்சு கொள்ளக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அது ரொம்ப முடியாத பட்சத்துல வேணா you can go in for a divorce. But ஆனா டிவோர்ஸே தான் இப்ப நடக்கும் அப்படின்னா அது இப்போ சரியான விஷயமும் இல்லை. அப்போ ஒரு நீங்க நான் இந்த வந்து நான் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், ஒரு பேப்பர்ல ஒரு இது பண்ண நம்ம ஜஸ்டிஸ் சுப்பிரமணியம் சார் வந்து அந்த கேள்வியை கேட்டிருக்கிறாருங்க. தாம்பரம் பகுதியில் கட்டிடத் தொழிலாளியோடைய மனைவியும் கட்டிடத் தொழிலாளி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. இப்போ திடீர்னு அவருடைய அந்த அவங்க குழந்தை இவர் சண்டை போட்டு இவர் வெளியே போயிட்டாரு. திடீர்னு அந்த தொழிலாளியுடைய மனைவி வந்து ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி என்னுடைய பையனை காணும், கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆள்கொணர்வு மனு அந்த அம்மா போடுறாங்க.
அப்போது வந்து ஆள்கொணர்வு மனு போடுற அளவுக்கு அந்த அந்த சின்ன வயசு பையன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவனுக்கு பத்து வயசு தான் இருக்கும். அவன் எங்கே போயிருக்கான் நீங்கள் எப்படி ட்ரேஸ் அவுட் பண்ணுவீங்க? அவன்கிட்ட ஃபோன் கிடையாது. எங்கே போயிருப்பான்? யார்கிட்டயாவது சொல்லியிருப்பானா? என்ன சொல்லியிருப்பான்? அவன் மன அவன் மனநிலைக்கேற்ற அவன் பாட்டு நடந்து போயிருப்பான், இல்லை ஒரு ட்ரெயினில் ஏறி போயிருப்பான், ஒரு பஸ்ஸில் ஏறி இருப்பான், எந்த ஊருன்னு கூட தெரியாதா இருக்கும்.
இது ரொம்ப வந்து சவாலான விஷயம்.
ஆமாம்,
இந்த காவல்துறைக்கும் சரி, உங்களை போ
கண்டுபிடிக்க முடியல. ஏன் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கும் அப்பதான் வந்து சொல்றார், உங்கள்
உங்களை போன்ற துப்புரவு நிறுவனத்துக்கும் சவாலான விஷயமா இருக்கு.
ஆய் நான் எடுக்கவே மாட்டேன் இந்த மாதிரி கேஸ், என்னால் பண்ண முடியாதுன்னா நான் எதுக்கு அவர்கிட்ட காசு வாங்கணும், அதனால நான் எடுக்கவே மாட்டேன். அப்பதான் ஜட்ஜி கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து அந்த குழந்தைய நல்ல குழந்தையா வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணாமல் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு அந்த குழந்தை தொலைஞ்சு போயிருச்சுன்னா அப்போ ஏன் நீங்கள் வந்து அப்படி ஒரு குழந்தைய உங்களால் வளர்க்க முடியலன்னா நீங்கள் ஏன் அந்த குழந்தைய பெற்றெடுத்துக்கிறீங்க?
நியாயமான கேள்வி. எல்லா குடும்பத்துக்கும் வந்து இது ஒரு சவுக்கடி. எல்லா குடும்பத்துக்கும் இல்லை, இது போன்ற பிள்ளைகளை வந்து வளர்க்குற குடும்பத்துக்கு இந்த கேள்விங்கிறது சவுக்கடி.
சவுக்கடி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த டிவோர்ஸுக்காக போகிறோம்னால நான் எங்கள் அப்பாட்ட கேட்பேன். நான் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது என்னுடைய அத்தை வந்து டெலிவரிக்காக செகண்ட் டெலிவரிக்காக வீட்டுக்கு வராங்க. அவங்க ரெண்டு பெண் குழந்தை பெற்று எடுக்கிறாங்க. முன்னாடி வந்து ஒரு பையன், மொத்தம் மூணு குழந்தைங்களோட வீட்டிலேயே இருக்காங்க இவங்க. அவர் வந்து விட்டுட்டு போயிட்டு வேற ஒருத்தவங்களோட போயிட்டாங்க. அன்னைக்கு வந்து நாட்டுக்கோட்டை சமூகம் அது வந்து பெரிய கொலை கொத்த மாதிரி. எங்களுடைய இது வந்து எங்கள் இடத்துக்குள்ளேயே பஞ்சாயத்துலேயே முடிஞ்சு போகும். நீங்கள் ஒரு தள்ளி வைக்கிறதா இருக்கட்டும், டிவோர்ஸாக இருக்கட்டும், தத்து கொடுக்கறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எங்கள் சமூகத்திலேயே அது முடிஞ்சு போயிடுற விஷயம். அப்போ வந்து நான் வந்து கேட்குறேன். அப்போ நான் அப்பா வந்து என்னை ரொம்ப தைரியமாக வளர்த்தாங்க. எங்கள் அப்பாட்ட கேட்குறேன், அப்பா ஏன்ப்பா அத்தை வந்து இப்படி வீட்லேயே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அவங்க வீட்டை விட்டு வெளியவே போகலைங்க, அது வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தாங்க. யாராவது வந்து துணி தைக்க கொடுத்தாங்கன்னா அதை மட்டும் தைச்சி கொடுப்பாங்க. எங்கள் அப்பா பெரியப்பா சித்தப்பா எல்லாம் சேர்ந்து அவங்கள பார்த்துக்கிறது. எங்கள் ஐயா அங்கே இருப்பாங்க. எங்கள் அப்பத்தாவும் இறந்து போயிட்டாங்க. ஐயா தான் ஐயா கூட இருப்பாங்க. ஒரு ஒரு ஆள் சமைக்கிறதுக்கு போட்டெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். ஐ மீன் அத்தை இருந்த வரைக்கும் சமைக்கிறதுக்கு ஆள் இல்லை. அவங்க குழந்தைகள் வந்து ஒரு ஏழாவது படிக்கும்போது அவங்க she committed suicide. அதுக்கப்புறம் ஒரு ஆள் போட்டு அவங்கள பார்த்துக்கிட்டு. அதாவது அப்போ வந்து நான் கேட்பேன் எங்கள் அப்பா கிட்ட, நான் எட்டாவது படிக்கும்போது இந்த கேள்வியை கேட்டிருக்கேன், ஏன் அப்பா அத்தை இங்கேயே இருக்காங்க, கோர்ட்டில் போய் நம்ம கேஸ் போடலாம்ல அப்படின்னு கேட்டேன். இல்லை ஐயோ இப்படிலாம் பேசக்கூடாதுமா, நம்ம சமூகத்தில் இப்படிலாம் கிடையாது அப்படின்னு வந்து எங்களுக்கு சொல்லிட்டு எனக்கு இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். உனக்கு நான் வந்து படிக்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ நாலேஜ் நான் கொடுக்கறது, நாளைக்கு ஒரு காலத்தில் உனக்கு தேவைப்பட்டால் உன்னுடைய குடும்பத்தையும் உன்னையும் காப்பாற்றிக்கொள்ள இந்த படிப்பு உதவி பண்ணணும்னு தான் பண்ணுற, உனக்கு உன்னை படிக்க வைக்கிறேனே தவிர எனக்கு நீ சம்பாரிச்சு கொடுக்கறதுக்காக உன்னை நான் படிக்க வைக்கல. ஸோ நீ என்னென்ன கற்றுக்க முடியுமோ இங்கே இருக்கும்போது உனக்கு என்ன வேணுமோ நீ கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி எனக்கு நான் ஏதாவது இந்த ஆர்ட் ஒர்க்கு அது இது எதையாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன். டெய்லரிங் கற்றுக்குவேன், எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ இதெல்லாம் உனக்கு வந்து வாழ்க்கையில பின்னாடி ஒரு நாள் பயன்படும்னு சொன்னாங்க. நான் எல்லாம் கற்றுக்கிட்டேன். அது பயன்படுமான்லாம் தெரியாமல் கற்றுக்கிட்டேன். ஆனால் நிறையவே பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். நான் ஸ்டிச்சிங் கற்றுக்கிட்டேன். இப்போ ஒரு பேக் யூனிட் வச்சுருக்கேன். எப்படி என்னால் அதை மேனேஜ் பண்ண முடியும்னு யோசிப்பாங்க. கட் பண்ணக்கூடிய மாஸ்டர் வரும்போது, மாஸ்டர் இந்த இவ்வளோ கிளாத் எடுத்திருக்கீங்க, எனக்கு இதில் எனக்கு இத்தனை பீஸ் பேக் வந்தாகணும் மாஸ்டர். எப்படி மேடம் கணக்கு போடுறீங்க? நான் இன்ஜினியர் மாஸ்டர்னு. இன்ஜினியர் தெரியும் மேடம், இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னுவாங்க. ஸோ அது மாதிரி நான் சிறு வயசுல கற்றுக்கிட்டேன். அது வந்து நாளைக்கு எனக்கு இப்படி உதவுமா அப்படி உதவுமான்லாம் எனக்கு தெரியாது. இன்றைக்கும் நீங்கள் ஏதாவது கற்றுக்கணும்னா நான் கற்றுக்குவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு மனப்பக்குவத்தில் நான் வளர்ந்துட்டேன். அன்னைக்கு நான் அதை சொல்ல வந்தது என்னன்னா, அவங்க வந்து வீட்டுக்குள்ளே இருந்து வீட்டுக்குள்ளே இறந்து போனாங்க. அவ்வளோ கட்டுக்கோப்பாக இருந்தாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்ல வரல. நம்மளால முடியாத பட்சத்தில் அந்த டிவோர்ஸுங்கிற ஒரு விஷயம் வேணும்னா அப்போ போகலாமே தவிர, அது சும்மா சின்ன சண்டைகளுக்காக, சிறு சிறு சண்டைகளுக்காக வந்து யாரும் divorce போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏதோ ஒரு கேஸ்ல அருவாமனை வீட்டுக்காரர் வாங்கி தரலான்னு divorce பண்ணதை ஒரு கேஸ் நான் படித்தேன் பேப்பர்ல. அது கோர்ட்லேயே அதுதான் அவங்க தாக்கல் பண்ண, நான் கேட்டு அதை வாங்கி கொடுக்கல, அதனால divorce பண்றேன். இது வந்து ஏதாவது இன்னைக்கு என்னன்னா ஒரு விளையாட்டுத்தனமாக divorces நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னொன்று வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர் என்டர் ஆயிடுச்சுங்க. இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்ல நீங்க பாத்தீங்கன்னா, நான் வெஸ்டர்ன் கல்ச்சர் வந்துருச்சு, நம்ம கல்ச்சரும் அதுவும் ஒரு மிங்கிலாகி ஒரு ஸ்டாண்டர்ட்ல வந்து நிக்கணும்னு ஒரு பத்து வருஷமா பேசிட்டு இருக்கேன். பட் அதுக்கான ஒரு முடிவு காலமே வரல. ஆஹ் மொத்தமா வெஸ்டர்ன் கல்ச்சரே உள்ள வந்து இறங்கி போச்சு.
இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி என்ன மேடம்? இதுக்கு தீர்வு தான் என்ன? அந்த
திரும்பியும் சமூக ஆர்வலர்கள் தான் இதை பற்றிய விழிப்புணர்வு பேச்சு, பள்ளிகள் கல்லூரிகள்ல வந்து ஒரு வாழ்க்கைன்னா என்னன்னு பிள்ளைகளுக்கு ஒரு புரிதலை கொண்டு வர்றது, இந்த விஷயங்கள் வந்து பள்ளிக்கூடங்கள்ல இருந்தே வரணும்னு நினைக்கிறேன். அதாவது காய்கறியே வந்து காலேஜ் படிக்கிற பிள்ளைக்கு தெரியல, ஆனால் இப்போ பேப்பர்ல மட்டும் ஒட்டி ஒட்டி நம்ம படிச்சுக்கிட்டு வரோம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த அந்த காலத்துல வந்து இந்த மாரல் சயின்ஸ்னு ஒரு கிளாஸ் இருக்கும். அதெல்லாம் நாங்களாம் ரொம்ப சீரியஸாக கேட்போம். ஏன்னா தப்பு பண்ணா உனக்கு ஆண்டவன் தண்டனை கொடுப்பான், இதெல்லாம் வந்து கேட்கும்போது ஐயோ நம்ம தப்பு பண்ணக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் இருக்கும் நமக்கு. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் அந்த மாதிரி கிளாஸே கிடையாது. யார் இன்னைக்கு வந்து டீச்சரோட உட்காந்து இன்ட்ராக்ட் பண்றாங்க? எங்க எனக்கெல்லாம் வந்து இருந்த என்னுடைய பெல்லா மிஸ்ன்னு சொல்லி ஆறாம் கிளாஸ் படிக்கும்போது இருந்த மிஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து மேக்தலின் ஒரு மிஸ், இவங்கெல்லாம் வந்து உட்காந்து நீங்க வந்து துப்பட்டாவை இப்படி போடணும் அப்படின்னு எல்லாம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அவங்க வந்து சாப்பாடு வந்து டீச்சர்ஸோட சாப்பிட மாட்டாங்க, எங்களோட உட்காந்து கிளாஸ் ரூம்ல அவங்க சாப்பாடை பகிர்ந்து சாப்பிடுவாங்க. நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள்ல அந்த லஞ்ச் ஹவர்ஸ்ல அவங்க சொல்லி கொடுப்பாங்க.
இது போன்ற அந்த சூழலெல்லாம் கடந்து tamil சமுதாயம் ஆரோக்கியமாக திகழ்வதற்கு உங்களை போன்றவர்கள் வந்து களத்தில் வந்து இறங்கி அதாவது வந்து பல்வேறு பணிகளை மேற்கொள்ளணும் என்று சொல்லி Sisa Media சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி சார்.
நன்றி.